Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பேபிஸ் ஐட்டம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே கிளுகிளுப்பை, ஃபீடிங் பாட்டில், நிப்பிள் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வர்றோம். இன்றைக்கி நம்ம இந்த நிப்பிளும் ஒரு மாடல் இருக்குது, இதை அப்புறம் போட்டுக்கலாம். பாலாடை போட சொல்லி கேட்டிருந்தாங்க. பாலாடை ரெண்டு மாடலில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஈயத்தில் வாங்குவோம் பாருங்கள், அது இப்படி இந்த மாடலில் தான் இருக்கும். அதாவது இந்த பகுதியெலாம் என்ன சொல்கிறது, கூர் கம்மியாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டீலில் வெளியில் வாங்குகிற பாலாடெல்லாம் இப்படி தான் கொஞ்சம் கூராக இருக்கும். தெரியும்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். இதில் இந்த மாடல் போடலாம். பாலாடை போட 80 நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். 5 mm பீட்ஸ் இது எடுத்திருக்கேன். ஒயிட் கலர், பிங்க் கலர், இதுலேயே வந்து இந்த சின்ன சைஸ் பாசியை எடுத்திருக்கேன். 3 நம்பர். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடி ஸ்கேலில் 5 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு சைடு நுனியை ஆள் கட்டி வரல கீழவும், ஒரு சைடு நுனியை ஆள் கட்டிக்கு மேலேயும் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டில் நம்ம கீழே இருந்து போட்டுக்கலாம். 5 மணி பூ போட்டுக்கலாம். சும்மா போட்டு பார்த்த மாடலுக்கு எப்படி வருதுன்னு, எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த மாடல் நல்லாயிருக்கா, இந்த மாடல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது 4 மணி, 5 மணி, 6 மணி அந்த மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து 5 மணி, 4 மணி. இங்கே மேலே மட்டும்தான் ஒரே பூ 6 மணி போட்டிருக்கேன். 2 பிங்க் கலர், 3 ஒயிட் கலர்.
மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோத்துருக்கேன். 2 பிங்க் கலர், 3 ஒயிட் கலர். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரில் 2 பிங்க் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ரைட் சைடு ஒயரில் 2 பிங்க் கலர், லெஃப்ட் சைடு ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் 6 பூ போடணும். கடைசி பூ போடும்போது நான் காமிக்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. 2 பூ போட்டுட்டோம், இன்னும் 3 பூ போடுங்க. 5 பூ முடிஞ்சதும் 6வது பூ ஜாயின் பண்ணணும். நான் அங்கே வந்து காமிக்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 5 பூ போட்டு முடிச்சாச்சு. 6வது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரில் 2 பிங்க் கலர் கோக்கணும். அதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ திருப்பிக்கலாம். இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். 6 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. 4 மணி பூ போடணும். ஒரு ஒயிட் கலர், ஒரு பிங்க் கலர், ஒரு ஒயிட் கலர், 3 மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த 6 மணிலையும் 4 மணி பூ தான் வரும். அதில் ஒரு பிங்க் கலர் வைக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். ஒரு பிங்க் கலர், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிங்க் கலர், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ஒயிட் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுட்டு வரணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 6 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த 6 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துடலாம். ஏன்னா தனித்தனியாக இருக்கும். ஒன்றா சேர்த்து ஒயரை விட்டு எடுத்துடலாம். 6 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. 6 மணிலையும் 5 மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்த பூக்கில் 3 3 மணி கோக்கணும். கடைசி பூக்கு 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 5 மணி பூ போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து 4 மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், 1 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
இந்த லைன் 4 மணி பூ போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த லைனும் 4 மணி பூ தான் போடணும். இந்த 9 பூ போடணும். 3 பூ விட்டுடணும். 9 பூவோட இந்த 4 மணி பூ போட்டுட்டு வந்து இங்கே ஸ்டாப் பண்ணிடணும். அதாவது ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. இந்த 3 பூ விட்டுடணும். விட்டுட்டு இந்த 9 பூவோட நிறுத்திடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த 3 மணியை விட்டுடணும்னு சொன்னேன். அதாவது இந்த 3 பூ விட்டுடணும். நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன் இந்த 3 பூ விட்டுடணுன்னு. இப்போ லாஸ்ட்டில் வந்து இங்கே மேலே நாட் போட்டுக்கலாம். புரியுதான்னு பாருங்கள். லாஸ்ட்டு பூ போட்டுட்டு நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு இந்த ஒரு சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த கட் பண்ண ஒயரில் இந்த 3 பூ போட்டுக்கலாம். கட் பண்ண ஒரு பீஸ் எடுத்து இந்த 3 மணிலையும் 3 பூ போடணும். இதில் ஜாயின் பண்ணாமல் தனியாக போடணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். ஒரு சைடு கட் பண்ணாமல் அந்த ஒயரில் தான் போடுறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். போய் இந்த ஒயரில் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த இடம் கவனமாக பாருங்கள்.
3 மணி கோக்கணும். 3 மணி கோத்துட்டு இந்த சைடில் இருக்க இந்த மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். தெரியுதான்னு பாருங்கள். அதாவது இந்த ஒரு ஒயரில் இந்த பூ போடுறோம். இப்போ இந்த ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 3 பூ தனியாக தான் போட்டிருக்கோம். இப்போ இதில் ஒரு பூ போட போகிறோம். எந்த சைடு ஒயரில் வேணாலும் 3 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போ இன்னொரு நாட் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒயரை நாட் போட்ட ஒயரை நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு சைடு ஒயரை தனித்தனியாக இருக்கிற பூவை ஜாயின் பண்ணணும். நாட் போட்டு கட் பண்ணல, அதே ஒயரை தான் நம்ம இந்த மண்ணிங்களை விட்டு எடுக்கிறோம்.
அப்போ தான் இந்த 4 மணியும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், தனித்தனியாக இருக்குது, இந்த பக்கம் சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த ஒயரில் இந்த 2 மணியும் சேர்த்துடுவோம். புரியுதான்னு பாருங்கள். இந்த சைடு ஒயரை இந்த மணியில் விட்டு எடுத்துரும். இந்த ஒயரை அப்படி அப்படியே நாட் போட்டுட்டு இந்த 2 ஒயரையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரு சும்மா ஏதாவது ஒரு ஹோல்ஸில் விட்டு இப்படி ஒரு நாட் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். டைட்டாக இழுத்து நாட் போட்டுருங்க. இதே போல் இந்த சைடும் இந்த ஒயரை ஏதாவது ஒரு ஹோல்ஸில் விட்டு எடுத்து இங்கே நம்ம நாட் போட்ட மாதிரியே இங்கே நாட் போடுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெண்டு சைடும் ஒயர் not போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இந்த ஒரு சைடு ஒயர் விட்டோம் இல்லைங்களா, இதில் மணி கோக்கலாம். இந்த 3 நம்பர் பீட்ஸ் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே ஒரு ஒரு மணியை கோத்துட்டே வரலாம். இதே போல் ஒரு ஒரு மணியாக அப்படியே கோத்துட்டே வாங்க. இந்த கடைசி வரைக்கும் கோத்துட்டு வாங்க. நானும் கோத்துட்டு வரேன். இந்த கடைசி பூ வரைக்கும் கோக்க சொல்லியிருந்தேன். அதாவது 3 6 8 மணி கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கடைசியாக இங்கே ஒரு மணி கோக்கணும். இங்கேயும் கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த 4 மணிலேயும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். டைட்டாக இப்படி இழுத்துக்குங்க. நீங்கள் டைட் பண்ணுறதுல தான் அந்த ஷேப்பே வரும். லூஸ் விட்டிங்கன்னா அந்த ஷேப் வராது. நல்லா அப்படி டைட்டாக இழுத்துக்கோங்க. இப்போ அப்படியே ஒயரை விட்டு இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு பிங்க் கலர் கோர்த்து இங்கே நாட் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒயரை அப்படியே இந்த 4 மணிலையும் விட்டு எடுத்து இந்த இடத்துல 4 மணிக்கு அப்புறம் ஒரு பிங்க் கலர் இங்கே கோத்த மாதிரி கோத்துட்டு இங்கே இந்த ஹோல்ஸில் விட்டு நாட் போட்டுருங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
நான் இதில் வந்து ஒயிட் கலர் மணியில் தான் கோத்துருக்கேன். இந்த சின்ன மணி 3 நம்பர் மணி. இதில் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கலர் மாற்றி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டில் நம்ம இந்த மணி கோக்கலை, இங்கேருந்து தான் ஆரம்பித்தோம். 8 மணி கோத்துருந்தோம். லாஸ்ட்டில் இங்கே ஒரு மணி, இங்கே ஒரு மணி வச்சுருக்கோம். அதாவது இந்த 4 மணிக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி வச்சுருக்கோம். அது வச்சா தான் இந்த ஷேப் வரும். அப்புறம் நம்ம இருக்கிற ஒயரை பக்கத்தில் ஏதாவது ஒரு ஹோல்ஸில் விட்டு இப்படி ஒரு நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இன்னொரு நாட் போட்டுட்டு கூட கட் பண்ணிக்கலாம். ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து இந்த 3 நம்பர் பீட்ஸ் வந்து 10 மணி இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. இங்கே இந்த 4 மணி தவிர இந்த சைடு பார்த்தாலும் 4 மணி, இந்த சைடு பார்த்தாலும் 4 மணி விட்டுடணும். இதில் கோக்கக்கூடாது. இதில் தான் இந்த நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். இந்த முத்து மணிக்கு நடுவில் ஒரு ஒரு மணி இந்த மணி கோக்கணும். அதுக்கடுத்து இந்த பாலாடையோட புடியை பிடிச்சி இப்படி பிடிப்போம் இல்லைங்களா, இந்த பாலாடைக்கு பிடி போட்டுக்கலாம். இந்த சென்ட்ரு மணியில் இந்த 3 மணியில் ஒயரை விட்டு எடுத்துட்டு 5 மணி கோக்கணும். கோத்துட்டு நடுவில் ஒரு மணி வைக்கணும். நம்ம நிறைய இந்த மாதிரி போட்டிருக்கோம். இதே போல் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. இது ஈஸி தான், இது வீடியோவில் சொல்லணும்னு இல்லை, நீங்கள் அப்படியே போடலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அது நடுவில் ஒரு பிங்க் கலர், இந்த பெரிய சைஸ் பிங்க் கலர் வச்சுக்கலாம். அவ்வளோதான். பால் அடக்கி இந்த இடத்துல இந்த பிடி போட்டாச்சு. இப்படி இருந்தால் தான் நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.